கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்கள். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. உதாரணத்திற்கு, முற்காலத்தில் கல்வி கற்றோரின் சதவிகிதம் ஏறக்குறைய வளர்ந்த நாடுகள் உட்பட எல்லா நாடுகளிலும் பின்தங்கி இருந்தது. இருப்பினும் தங்கள் குழந்தைகளை எப்படியாகிலும் கல்வி கற்க வைக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் விரும்பினர். இதற்காக அவர்கள் அதிக பிரயாசம் எடுத்தனர். இந்த சூழ்நிலையில் ஒரு விவசாயி இங்கிலாந்தின் நாட்டுப்புறத்தில் தனது மகனை தொடக்க பள்ளியில் ஒன்றில் மிகுந்த சிரமத்துக்கிடையில் படிக்க வைத்தார். அந்த பையன் ஐந்தாம் வகுப்பில் தேர்ச்சி அடைந்ததும் உயர்நிலை பள்ளிக்கு செல்ல நகருக்கு செல்ல வேண்டியதாக இருந்தது. அது ஐந்து மைல்களுக்கும் அதிகமாக இருந்தது. அந்த தகப்பன் தன் மகனை தோளின் மீது சுமந்தே சென்றார். பள்ளிக்கு சென்றதும் தலைமை ஆசிரியர் அவனுக்கு ஒரு நுழைவு தேர்வு வைத்தார். அதில் அவன் தேர்ச்சி அடையாததால் அவனை தன் பள்ளியில் சேர்த்து கொள்ள முடியாது என்று புறக்கணித்தார். ஆனால் தகப்பன் தலைமை ஆசிரியரை நோக்கி அவனை இதுவரை கஷ்டப்பட்டு படிக்க வைத்ததையும் அன்று அவனை தூக்கி சுமந்து கொண்டு வந்ததையும் அவரிடம் கூறி அவனை பள்ளியில் சேர்த்து கொள்ளுமாறு கெஞ்சி மன்றாடினார். அவர் மீது இரக்கம் கொண்டு தலைமை ஆசிரியர் அந்த பையனிடம் ஒரு பேப்பரை கொடுத்து ஆஸ்திரேலியா நாட்டின் வரைபடத்தை வரை சொன்னார். அந்த சிறுவன் எந்தவித அடித்தலுமின்றி அப்படியே வரைந்து கொடுத்தான். அதை பார்த்தவுடன் அவனுக்கு பள்ளியில் இடம் கொடுத்தார். தகப்பனார் மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினார். அந்த சிறுவன் யார் தெரியுமா? அவர்தான் இங்கிலாந்து ஜனாதிபதியான லார்ட் வின்ஸ்டன் சர்ச்சில் ஆவார். சர்ச்சில் இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் தேவனால் வல்லமையாக பயன்படுத்தப்பட்டார். வல்லரசு நாட்டிற்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவரின் பின்னணி இப்படியாக இருந்தது. ஆம், நம் தேவனின் தேர்ந்தெடுப்பை மனித மூளையால் கணிக்க முடியாது. அவர் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியங்களை தெரிந்து கொள்பவர், பலவான்களை வெட்கப்படுத்தும்படி பலவீனரை தெரிந்து கொள்பவர், உள்ளவைகளை அவமாக்கும்படி இல்லாதவைகளை அற்பமானவைகளையும் தெரிந்து கொள்பவர். ஆம், ஆடுகளின் பின்னால் அலைந்த தாவீதை ராஜாவாய் அபிஷேகம் பண்ணினவர், தாய் தகப்பனற்று எதிர்கால நம்பிக்கையற்றிருந்த எஸ்தரை ராஜாத்தியாக உயர்த்தினவர் நம் தேவன். இவனெல்லாம் தெரிந்தவன் என்று தகுதியால் தேவன் ஒருவரையும் தேர்ந்தெடுப்பதில்லை. அவரது தேர்ந்தெடுப்பு வித்தியாசமானது, விசேஷமானது. பிரியமானவர்களே, ஐயோ நான் ஒன்றிற்கும் தகுதி இல்லையே, வீட்டில் யாருடைய நம்பிக்கைக்கும் பாத்திரவான் இல்லையே என்று நினைக்கிறோமா? பூமியின் கடையாந்திரத்தில் ஒரு புழுவை போல எல்லாரையும் புறக்கணிக்கப்பட்ட நிலையில் இருந்த ஒருவனை தேவன் தெரிந்து கொள்ள முடியுமானால் உங்களையும் தெரிந்து கொள்வது அதிக நிச்சயம் அல்லவா? தேவனின் தேர்ந்தெடுப்பு இல்லாதவர்களையும் தள்ளப்பட்டவர்களையும் யாருடைய கவனமும் ஈர்க்காத ஈர்க்க முடியாதவர்களையும் சந்திக்கிறது. அவர்களது தகுதிப்படுத்தி கர்த்தர் தமக்கென்று உபயோகப்படுத்துகிறவர். எத்தனையோ பேர் சொல்ல முடியும், நான் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை என்று நினைத்திருந்தேன், தேவன் என்னை தேர்ந்தெடுத்து பயன்படுத்துகிறார் என்று. வேதம் சொல்லுகிறது, ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுதந்திரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான் என்று ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனத்தின்படி கர்த்தரால் சுத்திகரிக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்ட எவரும் எஜமானுக்கு உபயோகமான பாத்திரமாக முடியும். ஆகாது என்று மற்றவர்களால் தள்ளப்பட்டவர்களே அவருக்கு உபயோகமான பாத்திரமாக மாற்றப்பட்டு அவருக்காக எழும்பி பிரகாசிக்கிறார்கள். அப்படிப்பட்ட பாத்திரமாக தேவன் நம்மையும் எடுத்து உபயோகிப்பாராக. நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எல்லாராலும் தள்ளப்பட்டு கைவிடப்பட்ட பாத்திரங்களை தேவன் தமக்காக தெரிந்து கொள்வதற்காக ஸ்தோத்திரம். எங்களை பரிசுத்தமாய் காத்து கொண்டு தேவன் அழைத்த அழைப்பின் உறுதியாய் நிற்க தேவன் எங்களுக்கு கிருபை செய்வீராக. எங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவராக இருப்பது போல நாங்களும் உண்மையுள்ளவர்களாக இருக்க கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவர் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.